ஏமாளி இல்ல கோமாளி, கோமாளி இல்ல ஏமாளி, ஏமாளி இல்ல கோமாளி. ஏய் ஏய் கோமாளி கோமாளி ஏமாளி, ஏமாளி இல்ல கோமாளி, கோமாளி இல்ல ஏமாளி, ஏமாளி இல்ல ஏமாளி. கோமாளி வந்துட்டேன், கூத்து ஆட வந்துட்டேன், குடியிருக்கும் உங்களுக்கு வணக்கம் வந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலம் நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் நிக்காதீங்க.
விட்டு விலகி கொஞ்சம் பதறாம உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
எட்டு வேலைக்கு கொஞ்சம் பதினாறுமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இங்க இருக்க நாடகத்தை காண வந்தீங்களா?
உங்க ரத்த நாடகத்தை காண வந்தீங்களா?
நிக்காதீங்க, உட்காருங்க உட்காருங்க, நிக்காதீங்க.
உட்காருங்க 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 உட்காருங்க
பாருங்க விட்டு விலகி கொஞ்சம் பதறாம உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க. ஏய்
அருமையுள்ள பெருமையுள்ள ஐயா மரங்களே, கொஞ்சம் ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுகளே.
அருமையுள்ள பெருமையுள்ள ஐயாமார்களே, கொஞ்சம் ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
பெருமையுள்ள அருமையுள்ள பொன்னிய வதிகளே,
ஏய் பெருமையுள்ள அருமையுள்ள புண்ணியவதிகளே, ஏய்
அப்பத்தா மார்களே,
அப்பத்தான் மார்களே,
அண்ணே மார்களே,
ஐத்தே மார்களே,
தம்பி மார்களே.
தம்பி. என்ன மாதிரி?
ஏப்பா அண்ணன் மார்களே தம்பி மார்களே அப்படின்னா அண்ணனுக்கு எது தம்பிக்கு எது மாறு?
ஆமா,
நீங்க பேசாம வேற மாதிரி சொன்னீங்கன்னா
என்ன நீ எல்லாம் வந்து காளை மாட்டுல பால் கறக்குற ஆளு, பால் கறக்குற ஆளு, உனக்கு எது புது விவரம் தெரியுமோன்னு கேட்டு விசாம வந்துட்டான்.
காளை மாட்டுல பாலா வரும்.
அப்புறம் என்ன வரும்?
ஐயா அண்ணன் மணி அண்ணே இதெல்லாம் போட்டு விட்டாத தயவு செய்து. ஆமா, இல்ல காளை மாட்டுல எதையா வரும்?
சரி, என்ன வரும் உங்களுக்கு தான் தெரியும்.
மதிப்புக்குரிய அண்ணன் மார்களே தம்பி மார்களே.
ஆமா
ஆமா, நீங்க வேற மாதிரி சொன்னா அப்புறம் விளக்கு மாதிரி தான் வரேன்.
ஐயோ, என்ன மாதிரி?
ரெண்டே ரெண்டு மாதிரி தான். ஒண்ணு வாச கூட்டுற மாதிரி, ஒண்ணு வீட்டை கூட்டுற மாதிரி. நம்ம மதிப்புக்குரிய அண்ணன் மார்கள் தம்பி மார்களே அப்படின்னு சொல்லி மதிப்புக்குரிய அண்ணன் மார்களே.
கண்டிப்பா. அண்ணன் தமிழமார்களே, ஆற வார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
ஐயா வணக்கமே, எங்கள் வணக்கமே, இங்கு வந்திருக்கும் வணக்கமே. அருமையான ஒளிபெருக்கி, அருமையான இசைக்கலைஞர்கள், அன்பு சார்ந்த பெருகளே, அருமைமிகு தாய்மர்களே, காலையில் காடு சென்று கடுமையில் ஒழித்து வரும் மண்ணை பொன்னாக்கி வரும் மாபெரும் விவசாய குடும்ப மக்களே, உங்கள் எத்தனை பேருக்கும் என்னை சார்பாகவும் அருமை உள்ளம் அருமை சகோதரர் எங்களது இபி
சரி.
நண்பருமாகிய நாடக நடிகரின் ராஜபாட்டாமி ஆகிய அண்ணா உண்மையுமே மாணிக்கவேல் மாணிக்கதான்.
ஆ ஆமா, கண்டிப்பா.
உண்மையுமே நீங்க வைரத்தை பார்த்திருக்கலாம், என்னங்க மாணிக்கத்தை பார்த்திருக்கலாம்.
ஆமா, குறையே சொல்ல முடியாது. ஆமா,
ஆனா இந்த மாதிரி மாணிக்கத்தை நீங்க பார்த்திருக்கீங்களா?
வாய்ப்பே இல்லை.
அடுத்த ரத்தனத்தை பார்த்திருக்கீங்களா?
ஆஹா.
அப்படிதான் பார்க்கணும். அதனால அன்பு சார்ந்த பெரியவர்களே, உங்கள் எத்தனை பேருக்கும் என்னுடைய சார்பாகவும் நான் சார்ந்தக்கூடிய கலை சார்பாக முதற்க நன்றி.
ஆ ம்.
அன்பு கலந்த வணக்கம் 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 வணக்கம். பல அப்புறம் பெட்டிக்காரரே வணக்கம்.
சொல்லுங்க. அப்புறம் பெட்டிக்காரனா இப்ப யாரு?
இல்லைங்க, அப்புறம் பெட்டிக்காரே வணக்கம்.
சரிங்க, வணக்கங்க.
அப்புறம் மிருதக்காரரே வணக்கம். அப்புறம் ஆல்ரவுண்டர்காரரே வணக்கம். அப்புறம் தாளக்காரரே வணக்கம். அப்புறம் ஒளிபெருக்கி நிலைத்தாரே வணக்கம். அப்புறம் நாளை பார்க்க ஆள் வந்திருக்காங்களா?
யாரு? ஏய், கண்ணாடியை கழட்டிட்டு பாரியா?
கண்ணாடியை கழட்டி விட்டு பார்க்கலாம்.
ஆமா,
கழட்டு ஆத்தா
எவ்வளவு மக்கள் உட்காந்துருக்காங்க பாத்தியா?
அடே எங்க அப்பாடிங்க அப்பா, இந்த கூட்டத்தை எங்கேயுமே பார்த்தது இல்லையா?
ஏன்
அங்க பாரு, எங்க அப்பா தாவ இந்த
இந்த கூட்டத்தை இங்கேதான் பார்க்க முடியும், வேற ஊர்ல பார்க்க முடியாது.
இல்ல இல்ல எவ்வளவு அங்க இருந்தா
எப்படி?
ஏத்தா அம்மா இங்க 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 மயனை பாருமா ஆத்தா உன் பக்கத்துல இங்கிட்ட மூஞ்சியை பார்த்துருந்தாச்சு. அப்புறம் ஏன்னா நேத்தெல்லாம் சாமி கும்பிடு, இன்னைக்கெல்லாம் சாணி கும்பிடு,
என்னது?
சாமி கும்பிடுதாங்க.
ஆமா
அருமையான ஒளிபெருக்கி அருமையான ரசிக பெருமக்கள் அங்க வார அன்னை படுத்துருக்கு படுக்கு. நேத்தெல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்க, ஒரு இந்த எந்திரிச்சு உட்கார் ஆத்தா, இந்த பாப்பா எந்திரிச்சு உட்கார் சாமி. அந்த எந்திரிச்சோ இந்த டான்ஸ்கார மூஞ்சியை மட்டும் பார்த்துட்டு அப்புறம் படுத்துக்க சாமியால.
ஆமா, என்னமோ மார்கழி மாசம் குளிர்ல மாதிரி பொத்திக்கிட்டே படுத்துட்டாங்க பாரு.
இல்ல இல்ல, ஏன் இப்படி படுத்திருக்காங்கன்னா வீட்டுல படுக்கலாம்னு ஒரு யோசனை.
சரி. ஆமா.
வீட்டுல படுத்திருந்தா பொண்ணை பாம்பு உள்ள வந்துடும் போல தெரியுது.
ஐயோ.
எந்திரிச்சு உட்கார சாமி. இந்த டிரான்ஸ்கார பிள்ளை மூஞ்சியை மட்டும் பார்த்து படுத்தேன். அருமையான ஒளிபெருக்கி போட்டு இவ்வளவு காசை கொடுத்து இவ்வளவு செலவழிச்சு ஊர்ல எத்தனை நாள் இதுக்கு சண்டை கட்டினாங்களோ தெரியல.
ஆமா.
நம்ம ஊர்ல நாடகம் வைக்கணும், நம்ம ஊர்ல திருவிழா கும்பிடணும், அங்கு மங்காளிகளை பூரா அழைக்கணும், மாமி மச்சனை பூரா கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் இதை வெட்டி,
கும்பிடணும், கூப்பிட்டு எதை எதை வெட்டி?
அட கிடாயை வெட்டி அவருக்கு பூரா இதை இலையில இதை வைக்கணும்.
அதானே. என்னத்த என்னத்த?
அட வரிசையா கோழிக்கறி, ஆட்டுக்கறி, முட்டை இதெல்லாம் வச்சு அவங்களையும் வந்தவங்களையும் சந்தோஷமா அனுப்பணும்னு நினைச்சு அவங்களெல்லாம் சந்தோஷமா அனுப்பிச்சுவிட்டு நீங்க நாடகத்தை விட்டு விட்டு இப்படி குண்டியை திருப்பி இப்படி படுத்திட்டு இருந்தீங்களா?
ஆமா, சரி, வச்சு. ஆமா ஆமா. ஆமா, எப்படி இருக்கும்?
எங்களுக்கு எப்படித்தான் இருக்கு. அங்க பாரு, இந்த நேற்று இப்படிதான் ஒரு ஆள் படுத்திருந்தேன். படுத்து முன்னு கூட்டத்துல இருந்து சைஸை கிளப்புனேன்.
எப்படி?
எப்படி கிளப்புனேன்?
என்ன ஆச்சு? What you say?
கூட்டத்தை கலைச்சு விட்டாங்க. அந்த ஆள் கலைச்சு விட்டால ஒரு ஆள் அந்த மாதிரி மட்ட மல்லாக படுத்திருந்த இப்படி இவன் தான் இப்படி நீனு விட்டான்ல, அவனுக்கு போட்டி அந்த அண்ணன் எப்படி விட்டாரு?
சரி சரி. ஆமா ஆமா.
சைஸா கூட்டத்தை கிளப்பி விட்டேன் பாரு.
நான் மட்டும் சாதாரண ஆளா?
அந்த இருந்த கூட்டத்தையும் கலைச்சு விட்டேன்.
சரி.
இவங்க ரெண்டு பேரையும் கிளப்பி விட்டுறாரு பார்த்தா குப்பரிக்கு அண்ணன் மாதிரி ஒரு ஆள் படுத்திருந்தேன்.
சரி.
அந்த ஆளை பார்த்து அண்ணனே எந்திரிச்சு உட்காருனேன்னு மட்டும்தான் சொன்னேன்.
சரி.
அந்த ஆளு தான் அங்க இருந்தா இந்த மச்ச துண்டு போட்டுருக்காரு.
ஆமா.
அது ஒரு மாதிரியே குப்பரிக்க படுத்திருந்தால.
சரி.
குப்பரிக்க படுத்து சைஸ கூட்டத்துல இருந்து கிளப்பி விட்டாங்க.
எப்படி?
எப்படி?
அவ்வளவுதானா? இன்னும் மிச்சம் இருக்கா?
அண்ணே சரள வீட்டுல ஆரம்பிச்சது சாத்துக்குடியில போய் தானே நின்றுச்சு.
ஐயோ,
சாத்துக்குடியில போய் நின்றாலும் கூட பரவாயில்ல.
நீ வித்த கேஸ வச்சு ஒரு 250 சிலிண்டர் ரிப்பேர்ல போல இருக்குது.
இவங்க எல்லா பத்தியும் கூட நம்பிடலாங்க. ஆனா ஒரே ஒரு ஆள் இந்த மட்டன் சிக்கன் கறி குழம்பு சாப்பிட்டாலும் கூட்டத்தில் உட்காந்து போல தெரியும். ஆனா எல்லா பத்தியும் நம்பிடலாங்க.
சரி.
அவங்கள மட்டும் நம்ப கூடாதுங்க.
எப்படி?
ஏன்னா கூட்டத்துக்குள்ள சைஸா உட்காந்துட்டு சைஸா விட்டா பாருங்க.
எப்படி?
அப்பத்தான் எனக்கு அந்த கூட்டமே கிடையாதுங்கிறது அப்பதான் தெரியும்.
ஐயய்ய.
4 வாட்டி போட்டிருக்கேன். எப்படி போட்டிருக்கேன்?
எப்படி?
யாரையா போட்டது? யாரையா போட்டது? அப்படிதான் சொன்னாங்க கூட்டத்துல. நீதான் போட்டேன்னு சொன்னாங்க. அந்த ஆள் என்ன சொன்ன, சத்தியமா காளியம்மன் போதும் மாரியம்மன் போதும் நாலு என்ன காலையில விசாரிச்சு பார்த்தா அந்த ஆளு எல்லா சாமியும் வேணுனேன், சத்தியமா நான் தான் போடுறேன்னு.
உலகத்துல எத்தனை சாமியை வேண்டுறாங்க.
ஆனா தயவு செய்து அப்படி இருக்கிற கூட்டத்தை யாராவது கழிச்சு விடாம, உங்களுக்கு வந்துச்சுன்னா கூட எந்திரிச்சு போய் கூட்டத்தை கழிச்சு விடாம போய் விட்டு வந்துருங்க அப்படின்னு பார்த்தாங்க.
சரி.
அப்படி சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு ஆளுக்கு வந்துருச்சு.
என்ன அது?
எந்திரிச்சா இல்ல, எந்திரிச்சு நடந்துட்டே விட்டு ஆரம்பிச்சுட்டாங்க. இருந்தாலும் நீங்க சிரிப்போடு சிந்தனை இருக்கனால கூத்திர கோபம் இருந்தாச்சு.
ஆமா ஆமா.
சுருக்கு சுருக்கு போறனால ஆனாகி பெண்ணானே பழனி அப்பனுக்கு வணக்கம்.
பகவான் படிப்படியில ஆணாகி பெண்ணான பழனி அப்பனுக்கு வணக்கம்.
படைப்பில்லை ஆனாகி பெண்ணானே பழனி அப்பனுக்கு வணக்கம். எங்க பாபாடே நைட்டி சுடிதார் ரெடி லெக்கின்ஸ் பேண்ட் மணியனு.
என்ன ஜவுளி கடையில வேலை பாத்தியா?
ஏப்பா 2 வருஷம் கொரோனாயா?
சரி.
இந்த 2 வருஷம் கொரோனால அரசாங்கம் என்ன சொன்னாங்க?
என்ன பண்ணாங்க?
வீட்டிலிரு விலகிரு தனித்திரு விழித்திருந்தாங்கல்ல.
ஆமா.
ஆனா உண்மையுமே சொல்றேன், எங்க ஊர்ல ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷமா குழந்தையே இல்லை.
சரிங்க.
ஆனா இந்த 2 வருஷம் கொரோனாவில 7 குழந்தை பெற்றெடுத்துட்டாயா.
எப்படிங்க 2 வருஷத்துல 7 குழந்தைனா எத்தனை மாசத்துக்குள்ள பிறந்துச்சு?
எனக்கு ஒரு சந்தேகம், 2 வருஷத்துல எத்தனை மாசங்க இருக்குது?
2 வருஷத்துல 24 மாசம்.
24 மாசத்துல 7 குழந்தை பெற்றெடுத்தாலும் எப்படியா பெற்றெடுத்துப்பேன்? அப்பதான் எனக்கு ஒரு யோசனை.
எப்படி?
அண்ணே வீட்டில் இரு விலகிரு தனித்திரு விழுத்துருந்தாங்க இல்ல, வீட்டிலே இருந்திருக்கேன், விளக்குனால கதவை வெளியே வந்தா கொரோனா மாட்டுறேன் அப்படின்னு வீட்டுக்குள்ள போனால வீட்டுக்குள்ள போனோடனே பொண்டாட்டிக்கு 2 குழந்தை, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு 5 குழந்தை கொடுத்துருக்கேன்.
சரி. ஐயோ. ஆமா. ஐய, இப்படி
10 வருஷமா குழந்தை இல்லாத கூட மீண்டும் இந்த கொரோனா வரணும்.
எப்படியோ 7 ஓட்டு தயார் பண்ணிட்டாரு.
இல்ல, மீண்டும் இந்த கொரோனா வரணும்.
ஆமா, மக்கள் தொகை பெருகணும்.
குழந்தை இல்லாததுக்கெல்லாம் குழந்தை. ஆமா, உங்களுக்கு யாருக்காவது குழந்தை தரணும்னு நினைச்சீங்கன்னா பெட்டிக்காரர் சிம்மை லாக் பண்ணிட்டு போயிருங்க.
ம். ஏய், என்ன ஐடியாவில் இருக்க?
இல்ல இல்ல அப்படின்னு நினைக்கிறேன்.
சரி.
இருந்தாலும் பரவாயில்ல.
ம்.
நீங்க எல்லாம் பாவாடை சட்டை நைட்டி சுடிதார் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஏன் பாவாடை சட்டை நைட்டி சுடிதார் அப்படின்னு சொல்றான்?
என்ன காரணம்?
ஏன்னா ஒரு காலத்தில் 5 வயசு குழந்தைக்கு என்ன போட்டு விட்டாங்க?
என்ன அவர் கவுன் போட்டு விட்டுருப்பாங்க.
பாவாடை சட்டை போட்டு விட்டாங்க.
ஆமா.
அதே பாத்தீங்கன்னா இந்த ருதுவான பெண்கள் என்ன உடுத்தினாங்க?
என்ன தாவணி, பாவாடை தாவணி போட்டாங்க.
ஏன் அதுக்கு தாவணின்னு பேர் வச்ச?
என்ன காரணம்?
அங்கத்தை மறைக்கக்கூடிய ஆணி, அதுக்கு பேரு தாவணின்னு பேர் வச்சா.
வச்சான்.
அதே பாத்தீங்கன்னா இந்த கல்யாணமான பெண்கள் என்ன உடுத்துனாங்க?
ம்.
கண்டாயி புடவை, பட்டு புடவை, இந்த மாதிரி சேலை உடுத்துனாங்க.
கண்டிப்பா.
ஆனா இன்னைக்கு அப்படி இல்லைங்க. 5 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் நைட்டி.
ம். ஆமா.
இந்த நைட்டியை போடுற பத்தி குறை சொல்ல வரலங்க.
சரி.
உண்மையுமே இந்த நைட்டியை போட்டாலும் உள்ள ஏதாவது போடணுமா இல்லையா?
ஆமா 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 ஆமா.
நேத்தால எங்க ஊர்ல ஒரு 60 வயசு கிழவி நைட்டியை போட்டுட்டு சும்மா டொங்குடு டொங்கு டொங்குடு டொங்குடுன்னு ஆடிட்டு வரும்.
ம்.
என்னத்த
என்னத்த?
காதல் தொங்கட்டாயா, நீ கையும் காலையும் நினைக்காத, நீ குச்சியை ஊட்டிட்டு தான் நடந்துட்டு வர்றாங்க.
அதானே பார்த்தேன். ம். சரி.
அதோட பரவாயில்லையா.
அண்ணா, ஒரு விஷயம், நீ நைட்டி போட்ட கிளவிகளையா நோட் பண்றீங்கிற?
எனக்கு என்னமோ உங்க அப்பா ஏன்னா நைட்டி போற கூட பரவாயில்லைங்க.
சரி, கண்டிப்பா.
இந்த சுடிதார் ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்களே, அதுக்கு மேல விடுவாங்க, அதுக்கு பேர் என்ன?
ஆமா, அது பேர் சாலு.
சால். சில பெண்களை பார்த்தா மாட்டாங்கிற மாதிரி தான்.
ஆமா, துப்பட்டா.
உடலை மறைக்கிறதுக்கு தானே அந்த ஆடை கொடுத்துருக்கேன்.
ஆமா.
அது எப்படி போட்டா மரியாதை? இங்க பாருங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க.
எப்படி?
இந்த சாலு துப்பட்டாவை அண்ணே யூடியூப் மணி என்ன MKM இதெல்லாம் அழிச்சிருந்தேன்.
ம்.
இப்படி போட்டா தானே மரியாதை.
அருமையா இருக்கும்பா, கண்ணியமா இருக்கும்.
இதாலே உடலை மறைக்கிறது. ஒரு சில ஊர்ல ஒரு சில பெண்கள் எப்படி போட்டு போறாங்க இங்க பாருங்க.
எப்படி? ம்.
இப்படி போட்டு போனா நம்ம தர்ணீஸ் போக்கஸ் லைட் பூரா எங்கேயா இருக்கு?
சரி, அவ்வளவுதான்.
நீங்க எதிர்பார்க்கறது ஏற்றம் இருக்காது.
கண்டிப்பா.
இது கூட பரவாயில்லையா. இந்த லெக்கின்ஸ் ஒண்ணு விட்டுருக்கேன்.
ஆமா, லெகின்ஸ்னா பேண்ட்.
லெக்கின்ஸ் அதுக்கு பேர் என்ன தெரியுமா?
ம்.
தமிழ்ல அதுக்கு பேர் தொடவொட்டி பேண்ட்.
ஐய, புதுசா பேர் வச்சிருக்கீங்களா?
சும்மா ஒட்டிக்கிற தமிழ்ல அதுக்கு பேரு தொடவொட்டி பேண்ட்டுங்க.
ஆமா ஆமா.
இதை போடுற பத்தி பிரச்சனை இல்லை.
ம்.
இப்ப இந்த கருப்புல போடலாம், சேப்புல போடலாம், மஞ்சள் போடலாம், பச்சையில போடலாம், வெள்ளையில போடலாம், கருப்புல போடலாம், எல்லா சீலையும் போடலாம்.
போட்டுக்கலாம். ம்.
போடுற பத்தி பிரச்சனை இல்லைங்க.
ம்.
பூரா ஒட்டிக்கிறது.
என்னத்த?
தொடையில ஆமா.
பேண்ட் உடல்ல பூரா ஒட்டிக்கிறதுல.
ஆமா.
இப்ப 6 வயசு குழந்தைய 50 வயசு கிழவி கெடுத்திருக்க.
ஆமா.
என்ன காரணம்?
என்ன காரணம்?
பாக்குற, அதாவது பெத்த பிள்ளைய தகப்பன் எப்படி பார்ப்பானோ அந்த பார்வையில பார்ப்பேன்.
கண்டிப்பா.
தாய் மாமன் எப்படி பார்ப்பானோ அப்படி பார்ப்பேன்.
ஆமா.
ரோட்ல போற வர பூரா அப்படியே பார்ப்பானா?
பார்க்க மாட்டான்.
உடுத்துற ஆடையும் பார்க்கிற கண்ணோட்டம் ஒரே மாதிரி இருக்காது.
ஒரே மாதிரி இருக்கணும்.
இருக்கணுங்க. அப்படிங்கிற இருக்கிறதுக்காக நீங்க எல்லாம் இந்த ஆடையை தவிர்த்து தமிழோட கலாச்சாரம் எப்படி இருக்கோ அதே மாதிரி பாவாடை கட்டிக்கிட்டு மேல ஆடை போட்டுக்கிட்டு பெண்களுக்கு வணக்கம்.
ம் ம் பண்பாட்டுக்கு தக்கன
உத்தவங்க மத்தவங்க மத்தவங்க சொல்லிட்டு கல்யாணம் செய்வதற்கு வணக்கம்.
மத்தவங்க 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 செஞ்சது கல்யாணம் செஞ்சவருக்கு வணக்கம்.
வணக்கமே எங்கள் வணக்கமே.
இங்க வந்திருக்க அனைவருக்கும் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
ஏன் நீங்க நின்றுட்டே இருக்கீங்க? எனக்கு கால் வலிக்குது.
இல்லைங்க,
இல்ல, ஏன்னா எனக்கு தெரியும் உங்களுக்கெல்லாம் இடுப்பு வலிக்கும். அப்புறம் கொஞ்சம் நேரம் செஞ்சா
வேணாம் வேணாம் வேணாம், முழுகிரு முழுகிரு, சொல்ல வேணாம்.
ஏன்னா வாய் விட்டு சிரிச்சா, வாய் விட்டு சிரிச்சா, வாயை விட்டு பிடி சிரிச்சா.
நோய் விட்டு போகும், அவ்வளவுதான்.
ஏன்னா கடவுள் மனிதனுக்கு மட்டும் கொடுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஒரு ஆட்டை சிரிக்க சொன்னா சிரிக்குமாங்க?
இல்ல, சிரிக்காது.
ஒரு கோழியை சிரிக்க சொன்னா சிரிக்குமாங்க? ஒரு மாட்டை சிரிக்க சொன்னா சிரிக்குமாங்க?
இல்ல.
மனிதனுக்கு மட்டும்தான் எவ்வளவு கவலையா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல கோமாளி மாதிரி ஏதாவது ஒருத்தன் வந்தானா அந்த கவலையை மறந்துடுவான்.
ம் ஆமா ஆமா.
அதே பாத்தீங்கன்னா சில பேர் சண்டை கட்டிட்டு கிடப்பேன், ஏ வாடா பாத்துக்கலாம் என்னடா பண்ற அப்படின்னு சண்டை கட்டிட்டு கிடப்பேன்.
ஆமா.
அந்த நேரத்துல மாமே மச்சான்னு ஒரு கோமாளி தனமா எவ்வளோச்சும் ஒருத்தன் வந்தான்னு வச்சுக்க, அந்த சண்டையை மறந்துடுவான்.
வந்துருவான். மறந்துட்டு
இப்ப இந்த சிரிப்புல பல விதமான சிரிப்புன்னு சொன்னான்.
எப்படி
ஒரு சில பேர் சிரித்தா முன்னாடி உள்ள குப்பை போற தள்ளிடுவியா?
எப்படி எப்படி?
எப்படி சிரிப்பேன்? ஆடி மாச காத்து மாதிரி
ம்
முன்னாடி உள்ள குப்பை போற தள்ளிடுறேன்.
சைலண்டா.
இது ஒரு வகையான சிரிப்பு.
ம் எப்படி?
இன்னொரு வகையான சிரிப்பு இருக்குங்க. சிரிப்பு வந்தா முட்டை சிரிக்க வேண்டியதானே.
ம் சரி.
நல்லா கூட்டத்துல உட்காந்துக்கிறது. கூட்டத்துல வந்து பக்கத்துல உள்ள பூரா எட்டி வச்சு தள்ளிடுறது.
எப்படி அது?
கல்ல கிடைச்சா எப்படி கிடைக்கும்?
ஐயோ, எனக்கு கழுதை கத்துற மாதிரி இருந்துச்சு.
எட்டி வச்சு தள்ளிடுறதுங்க. இது ஒரு வகையான சிரிப்பு. இன்னொரு வகையான சிரிப்பு இருக்குங்க.
எப்படி?
இந்த மாச கடை வாங்கியிருப்பேன், இந்த மகளிர் சுயகுழு இருக்கு பாத்தீங்களா, அதுல கடை வாங்கியிருப்பேன், அது ஒரு மாதிரி சிரிப்பேன்.
ஆமா ஆமா. எப்படி?
அதே பாத்தீங்கன்னா இந்த வார கடை வாங்கியிருப்பேன், அவன் ஒரு மாதிரி வச்சிருப்பேன்.
ஆமா. எப்படி அது?
அதே பாத்தீங்கன்னு வச்சுக்க, இந்த டெய்லி கடை வாங்கியிருப்பேன், அவன் ஒரு மாதிரி வச்சிருப்பேன்.
ம் ம்
முதல் இந்த மாச கடை வாங்கியிருப்பேன் மகளிர் சுய உதவிக்குள்ள.
ஆமா ஆமா.
7ஆம் தேதி 8ஆம் தேதி ஆச்சுன்னா கட்டியாரு மச்சான், அவன் ஒரு மாதிரி சிரிப்பேன்.
கண்டிப்பா. எப்படி சொல்லுங்க?
ஏய் 7ஆம் தேதி காசு வாங்கணும்னு கட்டணும், எங்கேயா காசு?
ஆமா.
ஏய் 8ஆம் தேதி வாங்கணும்னு காசு கட்டணும், எங்கேயா காசு?
காசு.
ஏ 9ஆம் தேதி காசு கட்டணும்னு எங்கேயா காசு? அப்படிங்கிறப்ப நம்மளால சிரிப்பேன் பாரு.
எப்படி?
அடுத்த வாசம். இது வந்து இந்த மாசக்கடை வாங்கின சிரிக்க சிரிப்பு.
ஆமா.
அது இந்த வாரக்கடை வாங்கியிருப்பேன்.
ஆமா ஆமா.
மாசத்துல 4 வாட்டி சிரிச்சாங்க.
ஆமா.
யோ என்னைய வார வாரம் காசு கட்டுறோம்னு வாங்கினியே, எங்கேயா காசு?
ஹலோ.
எங்கேயா காசு அப்படின்னு கேட்பேன்.
சரி.
அப்ப நம்மால் சொல்லியா பாரு, ஐயா வார வாரம் கட்டணும்னு காசு வாங்கிய, நானும் அங்கிட்டு வட்டிக்கு வாங்கிட்டு தான் இங்கிட்டு வட்டிக்கு விட்டேன்.
எப்படி? ஆமா. ஆமா.
எங்கேயா காசு கேட்கறப்ப நம்மால் சொல்லியா பாரு, ஏன் தரமாட்டேன்னா?
ம். அதானே.
ஏன்
ஏய், எங்க கைய வைக்கிற?
காசை தரமாட்டேன்னா வேலை தரமாட்டேன்னு சொல்ல மாட்டேறாங்க.
ம்.
வட்டிக்கு விட்டவங்க வாயில வச்சுட்டு போயிடுறேன்.
சரி.
இவையுமே கூட பிரச்சனை இல்லைங்க.
ஆமா.
இந்த டெய்லி கடை வாங்கிட்டு பாருங்க, பையன் நாலு ரோட்ல பாருங்க வச்சுக்க, பூரிய போட்டு இப்படி வருப்பேன் அப்படி வருப்பேன், சிக்கன் ரைஸ் வாங்க எக் ரைஸை பூரா போட்டு வறுத்துட்டு கிடப்பேன்.
ஆமா. ஆமா. ஆமாமா.
அவன் வாழ்க்கை வீட்டுல வறுத்துட்டு கிடக்க, வறுத்துட்டு கிடப்பான்ல.
ம். ஆ. ம்.
ஏ எங்கேயா டெய்லி காசு கட்டுறது காசு வாங்கி எங்கேயா அப்படிங்கிறப்ப அவன் சிரிக்கிற சிரிப்பு தான் பெரிய சிரிப்பா இருக்கும்.
சரி. எப்படி? என்ன அது? இது என்ன என்னது?
ஏன்னா அவனால டெய்லி சிரிச்சு சமாளிக்க முடியாது.
ம்.
அப்படி இருப்பாங்க.
சரி.
இருந்த முதல்ல யமதர்ம பூலோகத்தை வந்திருக்காரு.
ம். எப்படி?
எப்படி ஒருத்தனை, அடே உனக்கு இன்னோட மணி, உனக்கு இன்னோட நேர காலம் முடிச்சு வா போலாம் அப்படிங்க.
சரி. ஆ.
அப்பதான் இந்த மணி சொல்லியிருக்காப்புல, ஐயா என் பொண்டாட்டி பிள்ளைல வீட்டுல இருக்குது, ஆடு மாட்டெல்லாம் இங்க கட்டி போட்டு வந்திருக்கேன்.
எப்படி? ஆ. சரி. சரி.
நான் இந்த என் பொண்டாட்டி பிள்ளைகிட்ட இந்த ஆடு மாட்டை அங்க கட்டி போட்டு வந்தாருங்க அப்படிங்க.
ம்.
அப்பதான் யமதர்ம சொல்லியிருக்க, ஐயா உன் பொண்டாட்டி பிள்ளைகிட்டையும் சொல்ல முடியாது, உன் ஆடு மாட்டையும் கட்ட முடியாது, உனக்கு நேரங்காலம் முடிஞ்சு வச்சு வாயா மணி போலாம் அப்படிங்க.
சரி. ஆமா. ஆமா. சரி.
அப்பதான் இந்த மணி சொல்லியிருக்காப்புல.
எந்த மணி?
எந்த மணி பேருக்கு?
நீ கையை எங்கேயோ வேற. சரிங்க.
ஆமா ஐயா நான் வர முடியாதியா போயா, ஏ உனக்கு நேரங்காலம் முடிஞ்சு வச்சுட வாடா அப்படின்னு யமதர்மன் கூப்பிட.
ஆ. ம். ம். சரி.
சரி இந்த ஆள் நம்மள விடமாட்டான் போல தெரியுது, இந்த ஆள் கூட நம்ம போயிட்டு ஆறு போல தெரியுது அப்படின்னு.
ம். ஆமா.
சரி சரி யமதர்ம ராஜா போற வழியில ஒரு கடைக்கு போயிட்டு போலான்னு சொல்ல.
ம். என்ன கடைக்கு?
எந்த கடைக்கு கூட்டு போயிருக்கேன்னு அவருக்கா தெரியும்.
சரி.
சரி வாயா போலாம், இவரோட கடைசி ஆசை ஏதோ ஒரு கடைக்கு கூப்பிடுறேன் வாடா போலாங்க.
ஆ. ஆமா. ஆமா.
ரெண்டு பேரும் நடந்து போயிருக்காங்க.
ம். ஆ.
போன உடனே கிடு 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 கிடுன்னு போயிருக்காங்க.
சரி.
போன இடத்துல பாத்தீங்கன்னா ஒயின் ஷாப் கூட்டி போயிருக்கேன் யமதர்மனை.
டாஸ்மாக்கு.
ஆமா, என்னடா இது என்னடா கடை அப்படின்னு யமதர்மன் கேட்டிருக்காரு.
சரி. ம்.
ஐயா ஐயா இதெல்லாம் பூலோகத்துல நாங்க அனுபவிக்கிறது, நீங்க ஒரு வாட்டி இந்த பாட்டில் உள்ளதை ஒரு வாட்டி குடிச்சு பாருங்க, அப்பதான் இங்க நிலைமை புரியும்னு சொல்லியிருக்கேன்.
ம். சரி. பாருங்க. சரி.
அப்படி என்னடா இந்த பாட்டுல என்னடா அப்படி என்னடா வித்தியாசமா இருக்குது, சரி ஒரு குர்ரா அப்படின்னு சொல்லி இவனும் ஒரு பாட்டில வாங்கி யமதர்மன் என்ன பண்ணிட்டாரு, ஒரு பாட்டில ஊத்திருக்காரு.
ம். ஆ. சரி.
இந்த ஆள் குடிச்சதே இல்லை.
ஆமா.
அந்த ஆள் குடிச்சிட்டு போதில்ல மாட்டே ஆயிட்டேன்.
ஐயா.
இவன் இன்னைக்கு கூட்டி போக முடியல.
சரி.
இவன் பேரை முத பக்கத்துல எழுதி இருக்குது.
ஆமா.
அவன் என்ன பண்ண, அவன் பக்கத்தை கிழிச்சு விட்டு கடைசி பக்கத்துல இவன் பேர் எழுதி வச்சிருக்கேன்.
சரி. ஐயா.
யமதர்மன் போதை தெளிஞ்சு எந்திரிச்சு வந்து, டேய் வாடா போடா அப்படிங்க.
ம். ஆ.
ஐயா எனக்கு இன்னைக்கு சாவில்ல, என் பக்கத்தை பெரட்டி பாருங்க அப்படின்னு பெரட்டி பாக்குறப்ப கடைசி பக்கத்துல இவன் பேர் எழுதி இருக்குது.
ஆ. ஆமா. சரி.
அப்பதான் யமதர்மன் நினைச்சானா, ஆஹா பூலோகத்துல இவ்வளவு விவரமானவன் இவன் நினைக்கிறேன், என்னைக்கா இருந்தாலும் உனக்கு சாவுங்கிறது நிச்சயம்.
ம். இருக்கிறான். கண்டிப்பா.
சாவுங்கிறது நீ எப்படியா இருந்தாலும் வந்துதான் ஆகணும் மேலோகத்துக்கு அப்படின்னாரா.
நிச்சயம். கண்டிப்பா. ம்.
அப்பதான் சொன்ன, சாமி சாமி எனக்கு சாவே இல்லை அப்படின்னானா.
எப்படி?
தம்பி தம்பி, நான் யமலோக பட்டணத்திலிருந்து பூலோகத்துல உங்களை வந்து கூட்டி போலான்னு பார்த்தேன்.
ஆ. ஆ.
இனிமேல் எனக்கு பூலோகத்துக்கு வர்றதுக்கு வேலை இல்லப்பா.
இல்ல.
ஏன், என்ன காரணம்?
ஆ.
இனிமேல் நீங்களா குடிச்சிட்டு நீங்களே மேல வந்துருவீங்க, எனக்கு வேலை இல்லைன்ட்டாரா.
ஆ. சரி.
அதனால மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று,
ம். ஹலோ.
இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
வந்து பிறந்து விட்டோம், பந்தம் வளர்த்து விட்டோம்.
வந்து பிறந்து விட்டோம், தந்தை மறந்து விட்டோம்.
மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது. அன்பு அவன் ஆட்சி நடக்கின்றது.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
காட்டு மரம்
காவலை திறந்து விடும்.
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்துவிடும்.
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
நான்கு விலங்குகள் நாட்டியமாடுதடா.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. இறைவன் நினைப்பதுண்டு
பாவ மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
விதியின் தடங்களிலே இறங்கி பயணம் செய்தார்.
விதியின் பரங்களிலே நான் விரைந்து பயணம் செய்தால்
மதியம் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா.
மதியம் மயங்குதடா, என் மனமும் கலங்குதடா.
மனது துடிக்கிறது, மயக்கம் வருகின்றது. அழகு ராமமே அவன் ஆட்சி நடக்கிறது.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று.
அருமையான ஒளிபெருக்கி உண்மையுமே சிறப்பு. அருமையான ரசி பெருமக்கள் கொஞ்சம் கைதட்டலாம்ல. கேட்டு வாங்கக்கூடாது. கேட்டு வாங்குறது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு சாப்பாடு.
ஆமா
ஆமா, அடி உதவியெல்லாம் கேட்டு வாங்கக்கூடாது மாப்பிள்ள.
இன்னைக்கு ஒரு நாள் கை தட்டிட்டே இருந்தீங்கன்னா உங்க உடம்புக்கு தான் நல்லது.
இல்ல இந்த கூட்டம் உண்மையுமே சில ஊர்ல போன ஒண்ணுமே ஆர்ப்பரிப்பா இருக்கும்.
ஆமா.
கும்பல் சரியான கும்பலா இருக்கும்.
ஆமா.
பப்புனே போற நான் கேப்ல வெளியே போற ஒண்ணுமே.
ஏ போ விடு, முதல்ல விடு.
ஆனா நம்ம ஊர்ல உண்மையுமே நான் நினைச்சேன் சரளப்பட்டி அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, இது அமைதியான ஊர்.
அமைதியான ஊரு, அமைதியான ரசிக பெருமக்கள் அமைதியா ரசிக்கிறாங்க.
ஆமா.
உண்மையுமே சிறப்பு சிறப்பு. நன்றி. என்ன விடமா போன விடமா திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் குமாரவாடி கிராமம் சரளப்பட்டியில் அமர்ந்து அருள்வார்த்து வரக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ தேக்கமலை ஐயனார், ஸ்ரீ மாசி பெரியண்ணன், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார வண்ண கலையரங்கில் ஊர் முக்கியஸ்தர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் SKM boys Saralapatti இவர்கள் சார்பாக அருமையுள்ளம் அருமை சகோதரர் எங்களது டி மாணிக்கவேல் கறிக்கு சார்பாக இன்று நடக்கக்கூடிய நாடகம் பொன்னல் சங்கர் என்னும் நாடகம் சார்.
ஐயா
என்னங்க விரிச்சு பார்க்கலான்னு தான் பார்த்தேன். 3 மாசமா விரிச்சு பார்க்க முடியல. குத்திரவள்ளி.
ஏ குத்திரவள்ளியா?
நேரம் கிடைக்கல. சித்திரவள்ளி நாடகம் நம்ம சார் நடைபெறும். ஒரு விஷயம், இந்த சித்திரவள்ளி நாடகம் சில ஊர்ல வைக்க மாட்டாங்க. ஏன் நம்ம ஊர்ல வச்சிருக்காங்கன்னா காரணம் என்னன்னா, சித்திரவள்ளி நாடகங்கிறது சில ஊர்ல பிடிக்காதுங்க நாடகம்.
என்ன காரணம்?
காலையில பேசுற பேச்சு காதுல கேட்க முடியாது.
ஆமா,
ஒரு விஷயம் இப்படித்தான் நாடக உலகத்துல, நாடக உலகம் மட்டும் இல்லைங்க, மனிதனா வாழணும்னா இப்படிதான் வாழணும்.
சரிங்க.
ஹரிச்சந்திரா மயான கண்டம்.
ம்
இப்ப இந்த ஹரிச்சந்திரன் என்ன பண்ணாரு அப்படின்னா, பொய்யை உரைக்க கூடாது அப்படின்னு சொல்லி வாழ்ந்தார். அப்ப அப்பேற்பட்ட நாடகத்தை வைத்து உலகமெங்கும் இப்படித்தான் மனுஷன் வாழணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாடகத்தை வச்சாங்க.
ம் ஆமா வச்சாங்க.
ஆனா இன்னைக்கு நம்ம ஆளுங்க போன் பண்ணாவே, இப்ப மச்சான் எனக்கு போன் பண்றாரு, மச்சான் மச்சான் 8ஆம் தேதி நாடகம் பேசியிருக்கேன், நீங்க ஒரு 7 மணிக்கு மணப்பாறை வந்துருங்கன்னு ஒரு போன் பண்றாரு.
எப்படி? ஆமா. சரி சரி.
நான் 6 மணிக்கு எந்திரிச்சு அப்பதான் குளிக்க போவேன்.
ஆமா.
இவர் போன் பண்றாரு, எங்க மச்சான் இருக்கீங்க அப்படிங்கிறப்ப நான் என்ன பண்ணுவேன், மச்சான் வையம்படியை தாண்டி அந்த ஆலத்தூருக்கு முன்னாடி வந்துட்டேன் மச்சான்.
எங்க? ஐய.
ஆனா அப்பதான் நான் குளிக்க போவேன். ஏன்னா இப்ப வாயை திறந்தாவே பொய் பேசுற காலம் ஆகி போச்சுங்க.
ஆமா, கண்டிப்பா.
அப்ப ஹரிச்சந்திர மயான கண்டம் ஒரு நாடகம், பொய்யே உரைக்க கூடாதுன்ற ஒரு நாடகம்.
ம் கண்டிப்பா.
இப்ப இந்த சித்திரவள்ளி நாடகம் அப்படின்னா புருஷனையும் ஏமாத்தக்கூடாது, பொண்டாட்டி ஏமாத்தக்கூடாது.
ம் கண்டிப்பா.
இந்த புருஷனையும் ஏமாத்தாம பொண்டாட்டி ஏமாத்தாம இந்த உலகத்துல இன்னைக்கு யாராவது வாழ ஒரு விஷயங்க, இன்னைக்கு புருஷனையும் ஏமாத்தாம பொண்டாட்டி ஏமாத்தாம யாராவது வாழ்றோம?
இங்க கேளுங்க, தம்பி சொல்றது கேளுங்க. வாய்ப்பே இல்லை. ம்
ஒரு விஷயம், ஒயின் ஷாப்ல நம்மளால உட்காந்துருப்பேன்.
ஆமா.
ஒயின் ஷாப்ல இருக்கப்ப, மாமா வர்றப்ப பிள்ளைங்க ரொம்ப பசியா இருக்குது, நீங்க எது வாங்கிட்டு வர்றீங்களா இல்லையா, 2 பிஸ்கட் பாக்கெட் மட்டும் வாங்க, பிள்ளைகளுக்கு எவ்வளவு 10 10 20 ரூபா தான்.
ம் அவ்வளவுதான்.
இந்த 2 மில்கி பிஸ்கட் வாங்குறதுக்கு போன் பண்ணுவாங்க. ஆடி சும்மா ஓயாம துற துறன்னு என்ன பிள்ளைகளுக்கு அது வேணும் நோட்டு வேணும் போன வை, என்ன ஓயாம போன் பண்ணிட்டு கிடக்குற அப்படின்னு நம்மளால செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அந்த ஆள் அங்க வைய முடியும் ஒயின் ஷாப்ல அந்த ஆள் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுவேன்.
ஆமா. ஆமா.
கடைசியில வீட்டுல பிஸ்கட்டு வராது, ஒண்ணுக்கு வராது.
வராது, விடிஞ்சாலும் வராது.
காரணம் என்ன?
சரி, புருஷன் ஒரு சில புருஷன் இப்படி இருந்தாலும் பொண்டாட்டி தான் சரியா இருப்பாங்களான்னு பார்த்தா பொண்டாட்டி அதை விட இங்க இருந்து நம்ம கஷ்டப்பட்டு சரி நம்ம உழைக்கிற காசு தான் தங்க மாட்டேங்குது.
சரி, சரி
பொண்டாட்டி வேலைக்கு போய் நாச்சி ஏதாவது நம்ம சம்பாரிச்சு கொண்டாந்து நம்ம பிள்ளைகளை ஒட்டியில காப்பாத்துவ அப்படின்னு சொல்லி இங்க இருந்து மில்லுக்கு அனுப்பி விட்டா.
சரி,
மில்ல போய் மிஷினை ஓட்டுறாங்களோ இல்லையோ, அங்க வர்ற மிஷினை வேற மாதிரி மிஷினை ஓட்ட ஆரம்பிச்சாங்க.
சரி, ஐயா.
அடங்கப்பா, நம்பர் வாங்கிக்கிறது. ஏன் நான் தான் இந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கிறேன்.
ஐயா, எந்த டிபார்ட்மெண்ட்ல?
எந்த டிபார்ட்மெண்ட்? நான் அரியா எடுத்துட்டு இருக்கிறேன்.
எதை எடுத்துட்டு இருக்க?
என்னத்த எடுத்துட்டு இருக்கேன்?
என்னத்த?
அரியா எடுத்துட்டு இருக்கிறேன். நீங்க எங்க இருக்கிறீங்க?
பாட்டு படிக்க சொல்றாங்க.
கண்டிப்பா பாடுவாங்க. உங்க ஆர்வம் நானே பண்ணிக்கிறேன். அரியா எடுத்துட்டு இருக்கிறேன். நீங்க எங்க இருக்கிறீங்க? நான் தான் இப்பதான் சிம்பிளஸுக்கு உள்ள நுழையிறேன். எதுக்குள்ள?
எதுக்குள்ள?
சிம்பிளஸுக்கு உள்ள நுழையிறேன். அடே எங்க அப்பா, இவங்க உள்ள நுழையிறது அவங்க சிம்பிளஸ்ல அரியா எடுக்கிறது. அடே அவன் அரியா எடுத்துட்டு போயிருவேன். நம்ம குடும்பம் அரியா எடுத்தது ஆயிரும். இருந்தாலும் நீங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கணும், சந்தோஷமா வாழணும்னு சொல்லிக்கொண்டு.